வாழை மரம் பூ பூத்து தார் போட்ட உடனே அதோடைய எடையினால் கண்டிப்பாக மரமே சாஞ்சிரும். அப்போ ஐயோ இந்த மரம் சாஞ்சி நம்மளுக்கு பழம் கிடைக்காம போயிருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படக்கூடாது. அதுக்கு சரியான ஒரு துணை கம்பை நீங்கள் கட்டினீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பழம் பறிக்கிற வரைக்கும் அந்த மரம் நல்லாவே இருக்கும். இப்படி ஒரு குச்சை நீங்கள் அதுக்கு துணையாக கட்டினீங்கன்னா மரம் கொஞ்சம் சரியாமல் நேராகவே நிற்கும். சில நேரத்தில் சில மரங்கள் அந்த குச்சி கட்டி இருக்கிற இடத்துல அப்படியே முறிஞ்சி உளுந்துரும். அப்படி இல்லாமல் நீங்கள் அப்பப்போ அந்த மரத்தோடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும், அதாவது அந்த தார் பழுக்கிற வரைக்கும், முத்துற வரைக்கும் அந்த மரம் நல்லாயிருக்கும். அதனால் தினமும் உங்கள் வாழை மரத்துக்கிட்ட போய் அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது நல்லது.